காதோடுதான் நான் பேசுவேன்.
எங்களுக்கு நாங்கள் நானும் என் வீட்டுக்காரர் லவ் மேரேஜ் தான் மேடம் பண்ணோம்.
சரிங்க. எவ்வளோ வருஷம் ஆச்சு திருமணமாகி?
பன் பதினா பதினாலு வருஷம் ஆச்சு மேடம்.
ஓகே. உங்கள் வயசு என்னம்மா இப்போ?
எனக்கு வயசு இருபத்தி ஒம்பது மேடம்.
இருபத்தொம்போது வயசாச்சு, பதினாலு வருஷம் திருமணம் ஆயிடுச்சு. அப்போ பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம்.
பதினாலு. ஆ ஆமாம் மேடம், லவ் மேரேஜ் பண்ணிட்டேன் மேடம்.
என்னம்மா இது? இருக்கட்டும், பதினஞ்சு வயசில் இப்போ திருமணம் பண்ணுவீங்களா? அது இந்த காலத்து பொண்ணு, தொண்ணூறில் பிறந்திருக்கீங்க. உங்கள் வீட்டுக்காருக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸு?
அஞ்சு வருஷம் மேடம்.
உங்களுக்கு பதினஞ்சு வயசு, அவருக்கு இருபது வயசு.
ஆமாம்.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க இப்படிலாம் கல்யாணம் பண்ணிக்க? யார் கல்யாணம் பண்ணி வச்சாங்க உங்களுக்கு?
யாரும் கல்யாணம் நாங்களாக தான் மேடம் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணோம்.
சரி சொல்லுங்கள்.
அது இப்போ நாங்கள் இப்போ நல்லா தான் மேடம் பார்த்தாங்க, வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
திடீர்னு இந்த இப்போ வேலை பார்க்குற இடத்துல ஒரு பொண்ணோட பழக்கமாயிடுச்சு மேடம். பழக்கமாகி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்
அது எனக்கு தெரியாது மேடம் பழக்கமானதே.
சரி, இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பையனும் ஒரு பொண்ணு இருக்குது மேடம். பையன் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், பொண்ணு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
சரி, இப்போ அந்த பொண்ணோட என்ன, அந்த பொண்ணு என்ன வயசு, அது என்ன பண்ணுது?
அதுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை இருக்குங்க மேடம்.
அது கூட இப்போ ஒரு பழக்கமாக இருக்காரா?
ஆமாம் மேடம், பழக்கமாக இருந்து கண்டுபிடிச்சி சத்தம் போட்டேன். எல்லாம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் சத்தம் போட்டான்.
சரி, இப்போ உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு?
சத்தம் போட்டதுக்கு
என்ன வேலை செய்கிறாரு?
ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க மேடம்.
வீட்டுக்கு காசெல்லாம் ஒழுங்காக கொடுக்குறாரா?
அதெல்லாம் கொடுக்குறாங்க மேடம்.
ம் சரி, இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்கம்மா.
முதல்ல அந்த பழக்கமான இப்போ ஒரு வருஷமாக பழக்கமாக இருந்துக்கு மேடம், எனக்கு தெரியலை. சம்பளம் எதுவும் கொடுக்கல.
ம்
நான் அதிலே கண்டுபிடிச்சேன் மேடம். சம்பளம் எதுவும் கொடுக்காம இருக்கவும் வீட்டுக்கு வர்றதில்ல, பிள்ளைகளை பார்க்குறதில்ல, என்கிட்ட பேசுறதில்ல. நல்லா நல்லா பேசிக்கிட்டு அதுலேருந்து கண்டுபிடிச்சி தான் நான் அவங்களுக்கு தெரியாமல் அந்த பிள்ளை வீட்டுக்கு அந்த ஃபோன் நம்பர் கண்டுபிடிச்சி போய் சத்தம் போட்டு எல்லாம் பண்ணோம்.
ம்
இப்போ தனியார் இப்போ தஞ்சாவூரில் தனியார் கம்பெனியில் இப்போ தனியாக வேலை பார்க்குறாங்க.
ம் சொல்லுங்க
இப்போ அங்கே த அங்கே தனியாக இருக்காங்க மேடம். தனியாக இருந்தாலும் அது எனக்கு கொஞ்சம் சந்தேகம்.
சொல்லுங்க.
இருங்க சார். ஆ அங்கே இருக்காங்க மேடம். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் இனிமேல் நீனு என் பிள்ளைகள் தான், நான் நான் ஒழுங்காக இருக்கேன் வைக்கிறேன்றாங்க மேடம்.
ம்
ஆனால் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு இருக்காங்களா, நீ தான் என்னை டார்ச்சர் பண்ணுற, நான் ஒழுங்காக தான் இருக்கேன், நீ தான் என்னை டார்ச்சர் பண்ணுற, உன்னோட இருக்க விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு என்னை காயப்படுற மாதிரியே பேச.
ம் ம் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரை விட்டால் வேறு நினப்பே கிடையாதா? வேறு டெய்லி காலையில் எந்திரிச்சிட்டு என்னென்ன வேலை செய்வீங்க? எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
ஆ அஞ்சரைக்கு எந்திரிப்பேன் மேடம். பிள்ளைகளை கிளப்புவோம், ஸ்கூலுக்கு கிளப்புவோம். நான் இங்கே வேலைக்கு போகிறேன் மேடம். நான் வந்து
சரி, பிள்ளைங்க எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போவாங்க?
எட்டு மணிக்கெல்லாம் போயிடுவாங்க மேடம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு போவீங்க?
நான் ஒம்பது மணிக்கு போவேன் மேடம். ஒம்பது மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க மேடம்.
சரி, வந்துடுவீங்க. பசங்க எத்தனை மணிக்கு வரும்?
பசங்க அஞ்சு மணிக்கு வருவாங்க மேடம்.
தானாகவே வந்துடுவாங்களா?
ஆ வந்துடுவாங்க மேடம்.
சரி, அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஏதாவது சாப்பிட அப்படிலாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ ஆமாம் மேடம். செஞ்சு கொடு
சரி, உங்களுக்கு சரியாக வேலை கரெக்டாக இருக்கும்ல வீட்டில்? எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களே நீங்கள்?
நான் மாதம் ஒரு நாளைக்கு இரநூறுவா தான் மேடம் சம்பாதிக்கிறேன்.
ஒரு நாளைக்கு இரநூறுபா நல்ல பணம் தானேம்மா? சரி சரி, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் சமைக்கிறீங்க, வீட்டு வேலை பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைகளை பார்த்துக்கிறீங்க.
ஆமாம்.
உங்கள் கணவர் உங்ககிட்ட டெய்லியும் பேசுவாரா?
இல்லை மேடம், இப்போ தனியாக தஞ்சாவூரில் தான் மேடம் இருக்காங்க. டெய்லி ஆனால் ஒரு நாளைக்கு நான் ஃபோன் பண்ணாலுமே ஃபோனை வை, நான் பிஸியாக இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க மேடம்.
ஆ சரி சரி, வீட்டுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வீட்டுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வராரு?
ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை மேடம் மேலே. எவ்வளோ வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் மேடம் வர்றாங்க.
வாரத்துக்கு ரெண்டு நாள் வராரும்மா, அப்புறம் என்னம்மா? தஞ்சாவூர்லேருந்து வரணும்.
இல்லை மேடம், வாரத்து இப்போ தஞ்சாவூரில் இப்போ வேலை பார்த்து இப்போ ஒரு கொஞ்ச ஒரு ரெண்டு மாதம் தான் மேடம் அது அங்கே அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே போயிருக்காங்க.
ம், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஹலோ ஒரு ஆ சொல்லுங்கள் மேடம்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் மேடம் இருக்கோம். அங்கே சொந்த வீடா.
சரி, எவ்வளோ நேரம் ஆகும் தஞ்சாவூர் தஞ்சாவூர்லேருந்து உங்கள் ஊருக்கு வரத்துக்கு அவருக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அங்கேருந்து வர எப்படியும் ஒரு ஏழு மணி எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஆகும் மேடம்.
ஆ, எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் டெய்லி அம்மா வர முடியும். வாரத்துக்கு ரெண்டு தடவை வரதே பெரிய விஷயமாச்சம்மா. உங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. வா வாரத்துக்கு ரெண்டு தடவை வராரு, அதுக்கப்புறம் என்ன வரும்போதெல்லாம் சண்டை போடுவீங்க போல். அதனால தான் அவர் வந்து விலகி விலகி போகிறாரு.
ஆ
ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க?
அவங்க
இப்போ அந்த பொண்ணோட ஒரு பழக்கம் இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உனக்கு தான் உண்மையாக இருக்கேன்னு உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு.
ஆனால் முடிஞ்சிச்சுங்கிறாங்க மேடம். ஆனால் முடிக்கலை மேடம். ஃபோன்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு தான் மேடம் இருக்காங்க.
சரி, இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? இப்போ உங்கள் வீ இப்போ உங்களுக்கு வந்து பார்க்குறாரு, இப்போ உறவுல இருக்கார்.
எனக்கு ஆ
நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா திருப்பி உங்ககிட்ட வருவார். ஓகே, நீங்கள் வந்து அன்பாக இருந்துட்டு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு குழந்தைகளை பார்த்துக்கிட்டு எரிச்சல் படாமல் சந்தோஷமாக நீங்கள் குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் திருப்பி வந்து அட்ராக்ட் ஆகி உங்ககிட்ட வந்துடுவார். நீங்கள் நச்சு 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 நச்சுன்னு பழையதை ப பழைய பழைய விஷயங்களை பேசிட்டு ஏன் அப்படி பண்ண ஏன் அப்படி பண்ண ஏன் அப்படி பண்ண சண்டை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா போயிடுவாங்க ஆம்பளையெல்லாம்.
சரி மேடம்.
அதனால் இப்போ வர ரெண்டு நாளைக்காது எதை பற்றியும் பேசக்கூடாது. வந்தாங்கன்னா அந்த ரெண்டு நாளைக்கு உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு போடணும். அவர் உங்களுக்கு வேணுமா வேணாமா?
சரி
உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கார் வேணுமா வேணாமா?
வேணும் மேடம்.
அப்போ உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு வேணும்னா அன்றைக்கி அழுமூஞ்சி மாதிரி இப்படி அழக்கூடாது. அன்றைக்கி நல்லா க்ளீனாக நல்லா குளிச்சுட்டு நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாப்பியாக நல்லா சமைச்சு வச்சுட்டு பசங்க கூடயும் ஹாப்பியாக இருந்துட்டு அந்த ரெண்டு நாள் அவர் கெஸ்ட்டு மாதிரி நிம்மதியாக அவர் வந்துட்டு போனோம். அப்போ அப்போ அவருக்கே ஃபீலிங் வரும், அப்பாடி வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்னு அந்த நினப்பு அவர் திருப்பி திருப்பி வரவழைக்கும். அப்போ ஜாஸ்தியாக அடிக்கடி வருவார். அப்புறம் உங்கள் உங்களை விட்டு பிரியாமல் இருப்பார். புரியுதா? ஹலோ, அவங்க லைன் கட்.
ஆ சரி மேடம்.
ஆ, அதை மாதிரி தான் கை உங்கள் மனசை கொண்டு வரணும் கிட்ட. நீங்கள் வந்து சும்மா சண்டை போட்டு போட்டு விரட்டி அமிச்சிங்கனாக்கா அவ்வளோதான். சொன்ன செய்த தவறையே சொல்லிட்டு இருந்தாக்கா அப்புறம் திருப்பி அவங்க போயிடுவாங்க. அது மாதிரியே சரி நான் கெட்டவன் தானே, நான் கெட்டவனாகவே இருக்கேன் போன்றுவாங்க. அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா?
சரி மேடம்.
ஓகே.